கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு எழுதின பாட்டு உங்கள் முன்னாடி நான் பாடி காட்டுறேன். உம்மை நாங்கள் நம்பும்போது ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி, நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி. உம்மை நாங்கள் நம்பும்போது ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி, நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி. கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் தகப்பனை கூட இருக்கிறீர். கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் தகப்பனை கூட இருக்கிறீர். கண்ணீரெல்லாம் துடைத்து, என் கண்ணீரெல்லாம் துடைத்து, என் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறீர், என் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறீர். உம்மை நாங்கள் நம்பும்போது ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி, நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி. தாயை போல அணைக்கிறீரே, தகப்பனை போல ஆட்டுகிறீரே. என்னை தாயை போல அணைக்கிறீரே, தகப்பனை போல ஆட்டுகிறீரே. தாயை போல வழி நடத்துகிறீர், தகப்பனை போல் தூக்கி சுமக்கிறீர். என்னை தாயை போல வழி நடத்துகிறீர், தகப்பனை போல் தூக்கி சுமக்கிறீர். உம்மை நாங்கள் நம்பும் போது ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி, நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டதில்லை டேடி. நன்றி.